வணக்கம் நண்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாகட்டுங்க. இந்த பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க போறோம்னா, நம்ம வீட்டில் தொடர்ந்து சுப நிகழ்ச்சிகள் நடைபெறுவதை தடை இருக்கா? மேலும் பார்த்தீங்கன்னா சில பேர் நினைப்பீங்க, நம்மளுடைய வீட்டில் தெய்வ நடமாட்டம் இருக்குதா, ஏன் இப்படி நடக்குது? உங்கள் வீட்டில் இந்த அறிகுறி இருந்தால் தெய்வ சக்தியினுடைய நடமாட்டம் நிச்சயம் இருக்குதுங்க. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த தெய்வ நடமாட்டத்தினுடைய அறிகுறியும் தீய சகுனத்தின் அறிகுறியும் ஒன்றாக இருப்பது போல நிறைய பேர் நினைச்சிருக்கீங்க. அது தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. உங்கள் வீட்டில் தெய்வத்தின் நடமாட்டம் இருந்தால் மட்டும்தான் இப்படிலாம் உங்கள் வீட்டில் நடக்குங்க. உங்கள் வீட்டில் தெய்வத்தினுடைய அருள் நிலைத்திருக்க இந்த முறையில் நீங்கள் பூஜை அறையில் வழிபட்டு பாருங்க. இதனால் உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைக்கும் ஒரு நல்ல தீர்வாக அமையுங்க. வரையுமே பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் தடைபட்டு வந்து கொண்டிருக்கின்ற சுப காரியங்கள் இனி எந்தவித தடையும் இல்லாமல் நல்லபடியாக அமையுங்க. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். தெய்வங்களும் தேவதைகளும் எப்போதுமே பார்த்தீங்கன்னா நம்மை சுற்றி தான் இருக்குதான். அவைங்க பார்த்தீங்கன்னா நம்ம சொல்லக்கூடிய வார்த்தை தாங்க தந்ததுன்னு சொல்லுமா. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா எப்போதுமே நம்ம சொல்றது நமக்கு பலிக்குன்னு சொல்லுவாங்க. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்க எப்போதும் பார்த்தீங்கன்னா நல்ல வார்த்தையை பேசு, நல்லதே நினைதான் சொல்லுவாங்க. இதற்கு அர்த்தம் என்னன்னா நாம சொல்வது தாங்க அப்படியே நடக்கும்னு சொல்லுவாங்க. சில பேர் இருக்கிறீங்கல்ல, கோவிலுக்கு போனால் கூட தெய்வத்தினுடைய சக்தியை உங்களால் உணர முடியாது. தெய்வம் இருக்குதா இல்லையான்னு கூட நிறைய பேர் நினைப்பீங்க. ஏன்னா உங்களுக்கு காட்டக்கூடிய அறிகுறி அப்படிதாங்க. தெய்வீக சக்தி பார்த்தீங்கன்னா நம்மை சுற்றி எப்போதுமே நிறைந்திருக்குதுங்க. சில அறிகுறிகள் மூலம்தான் நமக்கு இதை உணர்த்துது. ஆனால் நிறைய பேர் தெய்வம் இருப்பதை உணர மாட்டீங்க. ஆனால் அதற்கு பதிலாக நீங்கள் தவறாக புரிஞ்சிட்டு இந்த அறிகுறியை தீய சக்தியின் அறிகுறியாக எண்ணி பயப்படுவீங்க. நீங்கள் தெய்வ சக்தியை தெரிந்து கொள்வதற்கு என்னென்ன அறிகுறிகள்னு இருக்குதுன்னு முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. தெய்வ நம்பிக்கை இருந்தாலும் சரிங்க, இல்லைனாலும் சரிங்க. சிலர் தெய்வ சக்தியும் தெய்வங்களுடைய நடமாட்டத்தை உங்களுடைய வீட்டிலும் உங்களை சுற்றி இருக்குதுன்னு நம்புவது கிடையாது இல்லை. அதே சமயம் நீங்கள் தீய சக்தி இருப்பதாக நினச்சிட்டு அதை ரொம்ப பயந்துப்பீங்க. தீய சக்திகள் இருப்பதை போல தாங்க தெய்வ சக்தியும் நம்முடைய நம்ம சுற்றியே இருக்குதுங்க. தெய்வ சக்திகள் பார்த்தீங்கன்னா நம்மை சுற்றி இருந்தாலுமே பல சமயங்களில் நீங்கள் உணர முடியாத நிலையில் இருப்பீங்க. சில சமயங்களை பார்த்தீங்கன்னா இது விசித்திரமாக உங்களுக்கு தோணுங்க. அமானுஷமான விஷயங்களாக கூட நீங்கள் நினச்சி பயப்படுவீங்க. ஆனால் அது தெய்வ சக்தியினுடைய அறிகுறி தாங்க. பேய் பிசாசு இருக்குமோ இல்லையோ, எதிர்மறை எண்ணமோ அதனுடைய பய உணர்வு தாங்க நமக்கு அப்படி மனதில் தோணுது.
மேலும் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் இந்த அறிகுறி இருக்குதான்னு முதல்ல நீங்கள் கவனித்து பாருங்கள். தெய்வ சக்தி இருக்கக்கூடிய வீட்டில் பார்த்தீங்கன்னா பல்லி சத்தம் போட்டுக்கிட்டே இருக்குமா. அப்படிதாங்க தெய்வ சக்தி இல்லைன்னா பல்லிகளுடைய நடமாட்டம் பார்த்தீங்கன்னா அந்த வீட்டில் நீங்கள் பார்க்க முடியாதுங்க. அதனுடைய சத்தத்தையும் நீங்கள் கேட்க முடியாது. தெய்வ சக்திகள் இருந்தால் மட்டும்தாங்க அந்த வீட்டில் பள்ளியினுடைய நடமாட்டம் இருக்கும். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா உங்களை ஆசிர்வதிப்பது போல அந்த பள்ளி பார்த்தீங்கன்னா வீட்டில் நிலைவாசல தாங்க இருக்குது. மேலும் நீங்கள் அதனுடைய ஒலி பார்த்தீங்கன்னா அதிகமாக ஒலிக்குமா. இரவு நேரங்களில் கூட பார்த்தீங்கன்னா பள்ளியின் சத்தம் உங்கள் வீட்டில் கேட்டுக்கொண்டே இருக்குங்க. பெரியவங்க பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் இருப்பவங்க பள்ளியை வந்து சத்தமிடக்கூடிய இடத்தை வைத்து பல அறிகுறிகளும் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த திசையில் வைத்து பலன் கூட சொல்லுவாங்களாம் நம்ம வீட்டில் இருக்க பெரியவங்க. மேலும் பார்த்தீங்கன்னா பள்ளி சொல்லக்கூடிய இடத்தை பொறுத்து நமக்கு ஏற்படக்கூடிய பலன்கள் நம்ம வீட்டில் இருப்பவங்க சொல்லி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதே போல் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் அடிக்கடி காகம் சத்தமிட்டு கொண்டே இருக்குதில்ல, அதுவும் தெய்வ சக்தியினுடைய அறிகுறி தாங்க. இது முன்கூட்டியே அறியும் திறன் கொண்டதாங்க இந்த காகம். நமக்கு வருவதை முன்னாடியே பார்த்தீங்கன்னா பல சகுனங்களாக நமக்கு வந்து சொல்லக்கூடிய ஒரு பறவை தாங்க இந்த காகம். உதாரணமாக பார்த்தீங்கன்னா விருந்தினர் வருகைன்னு, தெய்வ சக்திகளுடைய நடமாட்டம்னு, இறந்தவருடைய ஆத்மா பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட தினத்துல தாங்க காலமுறை நம்ம வீட்டை சுற்றி வருமா இந்த காக்கையினுடைய வடிவத்தில். நீங்கள் துரத்தினா கூட பார்த்தீங்கன்னா அந்த காகம் போகாமல் இருக்கும். இதுவும் உங்கள் வீட்டில் சத்தம் போட்டுக்கொண்டே இருக்குங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா தெய்வ சக்தியினுடைய அறிகுறியாக நீங்கள் எடுத்துக்கலாம். நீங்கள் பார்த்தீங்கன்னா வீட்டில் பூஜை எதுவும் செய்யாமல் சாம்பிராதி எதுவுமே போடாமல் இருந்தால் கூட சில சமயங்களில் உங்களுக்கே வித்தியாசமாக தெரியும், நறுமணம் உங்கள் வீட்டில் வீசுவதை போல். குறிப்பாக பார்த்தீங்கன்னா அந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா தெய்வத்தினுடைய அருள் இருந்தால் மட்டும்தாங்க மல்லிகை பூ வாசன்னு சந்தனன்னு பன்னீர் வாசம் வீசுமா. சில பேர் வந்து மல்லிகைப்பூ வாசத்தை பேய் நடமாட்டம் இருப்பதாக நீங்கள் எடுத்துப்பீங்க. ஆனால் இது ரொம்பவே தவறுங்க. தெய்வ சக்தி இருந்தால் மட்டும்தாங்க நறுமணம் வாசனை வீட்டில் வீசும். அதே போல் சிலருடைய வீடுகளில் பார்த்தீங்கன்னா தெய்வ நடமாட்டம் இருக்காத வீட்டில் நறுமணம் வராது, துர்நாற்றம் தான் வீசுமா. இது ஒரு வித விரும்பத்தகாத ஒரு வாசனையை ஏற்படுத்திடுங்க. மேலும் நீங்கள் பூஜை அறையை தொடர்ந்து பராமரிப்பதன் மூலம் உங்கள் வீட்டில் லட்சுமியினுடைய தேவி நிலைத்திருங்க. சில வீடுகளில் நீங்கள் திடீர்னு ஒரு குளுமையை உணர்ந்து அருகில் யாரோ இருப்பது போல் உங்களுக்கு ஒரு உணர்வு ஏற்படும்ல, யாரோ தொடுவது போல் நீங்கள் நிறைய பேர் உணர்ந்திருப்பீங்க. இந்த பரிசம் பார்த்தீங்கன்னா தெய்வ சக்தியினுடைய நடமாட்டம் இருந்தால் தான் உங்களால் உங்கள் வீட்டில் நீங்கள் உணர முடியுங்க.
நீங்கள் தீய சக்திகள் ஒருவேளை இருந்து உங்களை கடந்து செல்வது போல, நீங்கள் யாரோ தாக்குவது போல நினச்சிங்கன்னா வீட்டில் நீங்கள் ஏற்றி வைக்கக்கூடிய தீபத்தை வைத்தே கூட வீட்டில் நீங்கள் தெய்வ சக்தி இருக்குதா இல்லையான்னு கூட தெரிஞ்சுக்கலாம். அது எப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. சாதாரணமாகவே நீங்கள் ஏற்றி வைத்த deepam பார்த்தீங்கன்னா யாகம் வளர்த்து அவகானம் செய்தது போல பெரிதாக சுடர் விட்டு எரியுமா. உங்கள் வீட்டில் இப்படி எரிஞ்சுன்னா தெய்வ சக்தி இருப்பதாங்க அர்த்தம். அதே போல் பார்த்தீங்கன்னா தீபத்தினுடைய சுடரில் வெள்ளை நிறமோ இல்லைன்னா சுடர் சுற்றியே வெண்ணிற படலம் போல தெரிஞ்சிச்சுன்னா அதுவும் தெய்வ சக்தியினுடைய அறிகுறி தாங்க. இதுவே பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் தெய்வத்தினுடைய நடமாட்டம் இல்லாத இருக்கும் பட்சத்தில் நீங்கள் வீட்டில் பூஜை அறையில் விளக்கேற்றும் போது விளக்கு எரியாதுங்க. காற்று எதுவுமே அடிக்காத போதும் தொடர்ந்து தீபமானது ஏற்றும் போது அணைந்து கொண்டே இருப்பது உங்கள் வீட்டில் தெய்வ சக்தி இல்லாமல் தீய சக்தி இருப்பதற்கான அறிகுறிங்க. இதனால் நீங்கள் உங்கள் வீட்டில் பூஜை அறையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து உங்களுடைய குலதெய்வத்தை வணங்கி விளக்கேற்றி வழிபடுவது உங்கள் வீட்டில் தெய்வத்தினுடைய அருள் நிலைத்திருக்க செய்யுங்க. மேலும் பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய தீய சக்திகளை விரட்ட இந்த ஒரு எளிய வழிபாடை தொடர்ந்து செய்து வாங்க. ஒருத்தருடைய வீட்லையும் பார்த்தீங்கன்னா நேர்மறை ஆற்றல் எதிர்மறை ஆற்றல் இரண்டுமே இருக்குங்க. நீங்கள் நேர்மறை ஆற்றலை அதிகரித்து எதிர்மறை ஆற்றலை குறைத்தாதாங்க உங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா நல்ல நிகழ்வுகள் எந்த தடையும் இல்லாமல் நடைபெற்று இருக்கும். அப்படி நீங்கள் இருக்கையில் உங்கள் வீட்டில் நேர்மறை ஆற்றல் இருக்குதா இல்லை எதிர்மறை ஆற்றல் இருக்குதான்னு எப்படி தெரிஞ்சுக்கலான்னு முதல்ல பாருங்கள். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டில் துர்நாற்றம் வீசாமல் இருந்துச்சுன்னா அந்த வீட்டில் எதிர்மறை ஆற்றல் இருக்காது. அதாவது பார்த்தீங்கன்னா தீய சக்திகள் இருக்காதுன்னு எடுத்துக்கோங்க. பலரும் இதை சொல்லி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதனால் தாங்க நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்க பார்த்தீங்கன்னா வெள்ளி செவ்வாய் போன்ற தினங்களில் வீடுகளில் பார்த்தீங்கன்னா வீடை சுத்தம் செய்துட்டு சாம்பிராணி தூபம் போடணும், ஊதுபத்தி காட்டணும் சொல்லிப்பாங்க. இதே போல் நேர்மறை ஆற்றல் இருக்கக்கூடிய வீட்டு, அதாவது தெய்வ சக்தி நடமாட்டம் இருக்கக்கூடிய வீட்டில் பார்த்தீங்கன்னா எப்போதுமே பார்த்தீங்கன்னா நறுமணம் தான் வீசும். பூக்களின் வாசம் இருந்து கொண்டே இருக்குங்க. அதாவது பார்த்தீங்கன்னா விபூதியின் வாசனை வரக்கூடிய வீட்டில் தான் தெய்வ நடமாட்டம் இருக்குன்னு எடுத்துக்கோங்க. எலுமிச்சை பழத்தினுடைய வாசனை, வேப்பிலை வாசனைன்னு அதோடு வாசனை மிகுந்த மலர்களுடைய வாசனை இருந்துச்சுன்னா உங்களுடைய வீட்டில் பார்த்தீங்கன்னா தெய்வ நடமாட்டம் இருப்பதாக நீங்கள் எடுத்துக்கலாங்க. இதை எதையும் உணர முடியலைன்னு நினைப்பவங்க வெள்ளிக்கிழமையில நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய அம்மன் ஆலயத்துக்கு போய் அங்கு நீங்கள் ஒரு அம்மனுடைய பாதத்தில் ஒரு எலுமிச்சை பழத்தை வைத்து பூஜை செய்து உங்கள் வீட்டுக்கு கொண்டு வாங்க. அப்படி நீங்கள் கொண்டு வந்த எலுமிச்சை பழத்தை உங்கள் வீட்டு பூஜை அறையில் வைத்து வழிபடுங்க. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அந்த எலுமிச்சை பழம் பார்த்தீங்கன்னா காய்ந்து போயிருக்கு, அழுகாமல் அப்படியே இருந்துச்சுன்னா உங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா தெய்வ நடமாட்டம் இருப்பது தாங்க அர்த்தம். அதுவே பார்த்தீங்கன்னா அந்த எலுமிச்சை பழம் வந்து அழுகியோ இருந்த நிலையில் இருந்துச்சுன்னா உங்கள் வீட்டில் தெய்வத்தின் நடமாட்டம் இல்லைங்க, தீய சக்திகளுடைய அறிகுறியாக நீங்கள் எடுத்துக்கலாம். இப்படி இருந்துச்சுன்னா உங்கள் வீட்டு பூஜை அறையை நீங்கள் சுத்தம் செய்துட்டு விளக்கேற்றி வைத்து சாம்பிராணியை வீடு முழுவதும் காமித்து வழிபட்டு வந்தீங்கன்னா உங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா தீய சக்திகள்னு சொல்லக்கூடிய எதிர்மறை ஆற்றல் விலகி வீட்டில் தெய்வத்தினுடைய சக்தி அதிகரித்திடும். இதனால் பார்த்தீங்கன்னா வீட்டில் எந்தவித பிரச்சனையும் வராதுங்க. குடும்பத்தில் சந்து சண்டை சச்சரவும் ஏற்படாது. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். இதுபோல் உங்கள் வீட்டில் ஏதாவது அறிகுறி தென்பட்டிருக்கா? நீங்களும் பார்த்தீங்கன்னா தெய்வ நடமாட்டத்தை உங்களுடைய வீட்டில் உணர்ந்திருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம வேல் இருக்க பயமே சேனலுடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி நண்பர்களே.